எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் இரக்கம், எங்கெல்லாம் கவனம் அப்படிங்கிறத தனுசு ராசிக்கு பார்த்துருவோம். ஓவராலாக சொல்லணும்னா இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா பெரிய ஏற்றம் கிடையாது. பட் ஒரு சில விஷயங்கள்ல பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு மாதம். சரி, முதல் அமைப்பாக வெளியூர் போகிறதுக்கு ரொம்ப சிறப்பான மாதம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிட முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வெளியிட அமைப்புகள் மிக சிறப்பான முறையில் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இந்த பூர்வீக சொத்துக்கள் இல்லை பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போயிட்டு இருக்குங்க. இது அது நொட்டை இது சொட்டை எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த காலகட்டம் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் போயிட்டு அவசரப்பட்டு நீங்களாக எதுவும் முன்னெடுப்புகள் பண்ணிடாதீங்க. சொத்துக்கத்தை கேட்டு பிரச்சனை உங்கள் பக்கம் திரும்பிடும், வேண்டாம். சரிங்களா? அதை கவனமாக இருந்துங்க. ஆறாம் இடத்து தசை போகுதுன்னா உறுதியாக போகாதீங்க. ஏன்னா வீண் வம்பு தேடி நம்மளை தேடி தான் வரும். அதனால் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதத்திற்கான பலாபலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அதான் பார்க்க போகிறோம். நவ கிரகங்கள்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தனுசு ராசிக்குள்ள பயணம் செய்கின்ற அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நம்ம மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டிலும் ரொம்ப ஒரு இறைத்துவம் பொருந்திய தெய்வ விஷயங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட இந்த மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு, தனுசு ராசியும் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் ராசி. ஆக இப்பேற்பட்ட அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா அன்பு நண்பர்களே? இது வந்து ஒரு கோச்சாரம் அப்படிங்கிறதே பத்து சதமானம் தான். அது வருட பலனாலும் சரி, மாத பலனானாலும் சரி, தினப்பலனானாலும் சரி, அது எந்த பலன் ஆனாலும் கோச்சாரம்ங்கிறது பத்து சதமானம். இப்போ உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு சைடில் சொல்லிக்கிட்டே வருவேன். நான் சொல்லுகின்ற பலனுக்கு தசாபுக்தியும் அங்கே வலுத்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உறுதியாக அந்த பலன் உங்களுக்கு நடந்துரும். அதில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் மனதில் நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் இரக்கம், எங்கெல்லாம் கவனம் அப்படிங்கிறத தனுசு ராசிக்கு பார்த்துருவோம். ஓவராலாக சொல்லணும்னா இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா பெரிய ஏற்றம் கிடையாது. பட் ஒரு சில விஷயங்கள்ல பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு மாதம். சரி, முதல் அமைப்பாக வெளியூர் போகிறதுக்கு ரொம்ப சிறப்பான மாதம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிட முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வெளியிட அமைப்புகள் மிக சிறப்பான முறையில் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. பனிரெண்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு போகின்றது என்றால் உறுதியாக அந்த வெளியிட வாய்ப்புகள் நன்றாக கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இடமாற்றம் யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக அந்த உத்தியோக இடமாற்றங்கள் நன்றாகவே அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பெரிய முதலீடுகள் போடலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓப்பனாக சொல்லணும்னா பெரிய முதலீடுகளை தவிர்க்கின்றது நல்லது. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பெரிதான பொருளாதார வளர்ச்சிக்கான அமைப்பை கோச்சாரம் சொல்லவில்லை. ஆக கோச்சார ரீதியாக பெரிய முதலீடுகளுக்கான அமைப்பும் இங்கு பலமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிதல் உணர்வுல புரிஞ்சுக்கிடணும். ஆக அதை மனதில் வச்சுக்கிட்டு இந்த காலகட்டம் பெரும் முதலீடுகள் போடுவதை தவிர்த்துக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டம் கிடையாது. அதனால முதலீடுகளை தவிர்த்துக்கணும். ஒருவேளை ஆறாம் இடம் அல்லது எட்டாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்கின்றது என்றால் முதலீடுகளை அறவே குறைச்சிக்கிறது மிக மிக நல்லது. இல்லைன்னா அது போட்ட முதலீட்டை திருப்புறது சிரமமாக போயிடும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த பூர்வீக சொத்துக்கள் இல்லை பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போயிட்டு இருக்குங்க. இது அது நொட்டை இது சொட்டை எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த காலகட்டம் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் போயிட்டு அவசரப்பட்டு நீங்களாக எதுவும் முன்னெடுப்புகள் பண்ணிடாதீங்க. சொத்துக்கத்தை கேட்டு பிரச்சனை உங்கள் பக்கம் திரும்பிடும், வேண்டாம். சரிங்களா? அதை கவனமாக இருந்துங்க. ஆறாம் இடத்து தசை போகுதுன்னா உறுதியாக போகாதீங்க. ஏன்னா வீண் வம்பு தேடி நம்மளை தேடி தான் வரும். அதனால் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு இடமோ சொத்தோ விற்க முடியாமல் போயிட்டே இருக்கு, நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அதை விற்கிறதுக்கான வழிவகைகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக நீண்ட நாள் விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்பதற்கு ஆகச் சிறந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாள் உங்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். ஆனால் கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். உங்க ஜாதக அமைப்பின்படி மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் அந்த விற்கிறதுக்கான உங்களுடைய நீண்ட நாள் முயற்சி உறுதியாக வெற்றி அடைஞ்சிரும். கவலை வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த ஒப்பந்தங்கள் போடுறது, இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, இதுக்கு நல்ல காலகட்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணீங்கன்னா ஓகே. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஒப்பந்தங்கள் பண்ணுறது, இதுக்கெல்லாம் இந்த மாதம் சிறந்த மாதம். ஆனால் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஒன்ஸ் நல்லா செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பார்த்து இருந்துக்கிடணும். அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஓகேங்களா? இதை ஒரு பக்கம் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று முக்கியமாக செய்ய போகிறீங்க அப்படின்னா அவசரப்பட்டு முன்கூட்டியே தம்பட்டை அடிச்சிடக்கூடாது இந்த மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஆறாம் அதிபதி மூன்றாம் இட தொடர்பை பெறுகின்றார். அவசரப்பட்டு அவசரப்பட்டு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த விஷயத்தை பண்ண முடியாமல் பேர் கெட்டு போயிடும். அல்ல என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இது எதுவும் பண்ணல, எதுவுமே ஒன்று ஒன்றுத்தையும் காணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து அந்த விஷயத்தை செய்து முடித்ததுக்கு பிறகு வெளியில சொல்லுங்க. செயல் முடியறதுக்கு முன்னாடி தம்பட்டை அடிச்சு பேரை கெடுத்து கொடுக்கக்கூடாது. பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக காலதாமதம் ஏற்படும், உங்களால் குறிப்பிட்ட காலத்துல செய்ய முடியாது. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே பேசிக்கிட்டு இருக்கிறது வேண்டாம். வீண் பேச்சை தவிர்த்துங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்துதான் உத்தியோகத்துல தேவையில்லாத ப்ரெஷர் அதிகரிக்கும். வேலை செய்கிற இடங்கள்ல தொட்டதுக்கெல்லாம் ப்ரெஷர், கூட வேலை செய்கிறவங்களே நம்மளை கோத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க தனுசு ராசி நேயர்களை. அப்போது யாரையும் பகச்சிக்கிடாதீங்க வேலை செய்கின்ற இடங்கள்ல. இது அப்படி இது இப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு நகர்ந்து போயிட்டே இருக்கிறது நல்லது. அதை தாண்டி பெரிதாக எதுவும் பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு மேன்மை அப்படிங்கிறத அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதுவும் முடிவெடுத்துடக்கூடாது, அவசரப்பட்டு வேலையெல்லாம் விட்டுறக்கூடாது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கின்ற நண்பர்களுக்கு ஓரளவு வேலை கிடைக்கும். ஆனால் ஒர்க்கில் நிம்மதிங்கிறது இந்த மாதம் அறவே கிடையாது நண்பர்களே. அதுவும் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக அந்த உறவுகளுக்கு இடையில எப்படி சிக்கல்கள் வருமோ அந்த மாதிரி வேலை செய்கின்ற இடங்களையும் ஏதாவது நம்ம ஏதோ நம்பாட்டு சிவனேன்னு ஏதோ செஞ்சுட்டு இருப்போம், யாராவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் அதை பார்த்து இருந்துக்கிடணும். பிள்ளையார் பெருமானை வழிபடுறதும் அடிக்கடி பிள்ளையார் ஸ்துதிகள் சொல்கிறதும் கொஞ்சம் கட்டுப்படுத்தும். எல்லாற்றுக்கும் மேலே நம்ம கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு இந்த மாமியார் வீட்டோடு கொஞ்சம் முட்டல் முரசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். மாமியார் வீட்டுக்கு போகிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிடணும். நம்ம ஏதாவது நாங்கள் பேச போயிட்டு அது கொஞ்சம் ஏதாவது ஒன்று மாறி கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிரும். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு அமைப்புகளும் பெரிதும் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியலை. எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானமாக இருங்கள் அப்படிங்கிற அமைப்பு தான். இந்த கல்யாண அமைப்புகளையும் புத்திரபாகியத்தையும் பொறுத்த மட்டிலும் கோச்சாரம் என்றைக்குமே தடை செய்யாது. கொஞ்சம் தாமதப்படுத்தலாம், ப்ரெஷர் கொடுக்கலாமே தவிர தடை செய்யறதுக்கான அதிகாரம் அதன்கிட்ட கிடையாது. ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், அது இயல்பை போல கிடைச்சிரும். ஆக தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான எந்த அமைப்புகளுக்குமே இந்த மாதம் சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பு கிடையாது. வீணா எதிலும் பணம் இன்வெஸ்ட் பண்ணி பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணி மாட்டிக்கிடாதீங்க. கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான மாதம் இந்த மாதம். அதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏதாவது திடீர்னு ஹெல்ப் வேணும், யாருக்கிட்ட கேட்கறது? பெண்கள் கிட்ட கேளுங்க. உங்கள் பெண் நண்பர்கள் அல்லது உறவுகளில் கூட பெண்களாக இருக்கிறவங்க, பெண்கள்கிட்ட இருந்து சில உதவிகள் உங்களுக்கு அப்பப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆக பெண்கள்கிட்ட உதவி கேட்டிங்கன்னா உதவி கிடைக்கும். அதுவும் குறிப்பாக மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக உதவி கிடைக்கும். சரிங்களா? ஆக இந்த மாதம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. பார்த்து நிதானிச்சிருந்துக்கிறது நல்லது. எதிலும் அகலக்கால் வைக்காதீர்கள். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.